இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் 25ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் பயங்கரமான கௌரவம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா குரு நின்ற நட்சத்திரம் சூரியன். அதனால பொதுவாகவே எந்த இடத்துக்கு போனாலும் சரி நீங்க ராஜாவாக தான் இருப்பீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆட்களாக இருப்பாங்க. 10 பேருக்கு உபதேசம் செய்யற மாதிரி முகத்துல பயங்கரமான பொழிவு இருக்கும். அது ஒரு விதமான தேஜஸ் இருக்கும் பாருங்களேன் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களால் அவர்களுக்கு சந்தோஷம், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். ரெண்டாவது, குரு பார்வை உங்களுடைய அதாவது சந்திரன் மேல விழுகிறது, அது ஒரு பெரிய ஏற்றம். ஆனால் இந்த நாள் எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப திருப்தியாகவும் சாமர்த்தியமாகவும் ஒரு காரியங்களை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷால நீங்கள் தான் டாமினேட் பண்ணுவீங்க. அதனால் அவர்கள் மூலியமா உங்களுக்கு ஆதாயம். ஒரே ஒரு ஆள்கிட்ட இருந்து இன்றைய நாள் கனத்த ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு குழந்தைகளுக்கு மிகப்பெரிய யோகம். உங்க குழந்தைகள் மூலியமா உங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம், ஆனந்தம், பொருளாதாரத்துல பயங்கரமான திருப்தி, மிகப்பெரிய மேன்மை. மன சங்கடங்கள் எது இருந்தாலும் அந்த சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். தெய்வ அனுகூலமா இருக்கப்படுது. அதனால இன்றைய நாள் பயங்கர நிறைய பேருக்கு வந்து உடம்பு பாதிப்புகள் வந்து வெளிப்படுவது, பயங்கரமான கடன்ல லாக் ஆயிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு கடன்ல இருந்து நீங்க வெளியே வருவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு அதாவது சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த சுகஸ்தானத்துல குரு நின்ற நட்சத்திரம் சூரியனை இன்றைய நாள் கடக்கிறது. அதனால கண்டிப்பாக வீடு, நிலப்புலன்கள், இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள், டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் வந்து கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கூலுக்கு குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறது, குழந்தைகள் நல்ல மார்க் வாங்கணுமேன்னு ட்ரை பண்ணுறது, பொருளாதார மேன்மைக்காக நீங்கள் போடக்கூடிய விஷயங்கள்லாம் சூப்பராக செட் ஆகும். கொஞ்சம் குழந்தைகிட்ட ரொம்ப கராராக இருப்பீங்க. உங்களை பார்த்தா குழந்தைகள் பயப்படுற மாதிரி தான் இன்றைய நாள் உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி இன்றைய நாள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கிறதுன்னு சொல்லலாம். சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி, திருப்தி, மேன்மை, நேர்மையான எண்ணங்கள் இது எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அக்கம் பக்கத்து வீட்டாருடன் ரொம்ப நட்பு. நீங்க என்ன வேணும்னு பிளான் பண்றீங்களோ அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து மனசு கரெக்டா இருக்கணும். No I mean not in mood அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மூடு இல்லைனாவே எதுவுமே செய்ய முடியாது. இன்றைய நாள் உங்களுக்கு நன்னாவே இருக்குன்னு சொல்லலாம். அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் பொறுமையாக பல விஷயங்களை கையாள்வீர்கள். குடும்பத்துல நல்ல அந்யோன்யம் இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும். வள வள கொல கொலன்னு எல்லா விஷயத்தையும் பேச மாட்டீங்க. ரொம்ப கௌரவமாக இருப்பீர்கள். அமைதியான பேச்சு, அமைதியான தோற்றம் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். அதனால இன்றைய நாள் பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கிறது. அதனால இன்றைய நாள் நீங்க எதிர்பாராத பெரிய ஒரு கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும். மன திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். எல்லாத்துலயுமே திருப்தி, மேன்மை. தெய்வ அனுகிரகம்ங்கிறது பல விதங்கள் இருக்கிறது. பெரிய பெரிய ஆட்களுடைய சந்திப்பு, முக்கியமான வேலைகள் முடிவது, முக்கியமான இடங்களுக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கிறது. எதற்காக இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டுருமோ அந்த நடக்கக்கூடிய விஷயங்கள் ஈஸியா முடியறது, இதெல்லாம் நடக்கும். அதனால பொதுவாகவே இந்த நாள் வந்து அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுபகாரியங்களுக்காக, சுப நிகழ்ச்சிகளுக்காக பிரயாணங்கள் செய்யக்கூடிய நாள்.
இந்த நாளில் பயங்கர சந்தோஷத்தை பார்ப்பீங்க. இவ்வளோ நாள் எதுக்கு நீங்கள் காத்துட்டு இருந்தீங்களோ அந்த காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் சூப்பராக நடக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை இருக்கும். தொழிலில் வளர்ச்சி இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றம் வேணுங்கிறது வேண்டிட்டு இருப்பீங்க. அது சில பேருக்கு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுவீங்க, அது எல்லாமே ஜெயிக்கும். ஆனால் இன்றைய நாள் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டை விட்டு இல்லை ஊரை விட்டு எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவீங்க. அலைச்சல் இருக்கக்கூடிய நாள் அது சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அலைச்சலாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மேன்மை. பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம், நம்பிக்கை ஃபர்ஸ்ட் உருவாகும். உங்களை பார்த்தோன்னே மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. உங்களுக்கே ஒரு மாதிரி ஏதாவது டவுனாக இருந்தால் கூட அந்த டவுன் ஆகக்கூடிய விஷயங்கள் சரியாயிடும். குழந்தைகள் மூலியமா பயங்கரமான சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலயுமே திருப்தி, எல்லாத்துலயுமே மேன்மை, எடுத்த காரியங்கள் அத்தனையுமே ஜெயம். தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முடக்கம் வந்து நிவர்த்தி ஆகும். நீங்கள் ஒரு வேளை வியாபாரம் பண்ணாலும் சரி, ஒரு வேளை தொழிலில் எந்த தொழில் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு வேலைக்கு போனாலும் சரி, ஒரு முதலாளியாக நீங்கள் இருந்தாலும் சரி, இன்றைய நாள் அரசாங்கத்தின் மூலியமா, கவர்மெண்ட் மூலியமா, பெரியவங்க மூலியமா வர வேண்டிய எல்லா விதமான விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி நாட்களில் எந்த விதமான சங்கடங்கள் கிடையாது. நீங்கள் எப்படி பிளான் பண்றீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ அனுகிரகம்ங்கிறது சூப்பரா இருக்கு. அதுவும் முன்னோர்கள் அனுகிரகம் நல்லா இருக்கிறது. தார்மீகமான எண்ணங்கள், தெய்வ சிந்தனைகள், தானம் செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை, வெளிநாடு போகணும், வேற ஊருக்கு போகணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நடக்கும். நிறைய பேர் பெரிய பெரிய கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள். ஆனால் வேலைகளில் ரொம்ப முக்கியத்துவம் இருக்கணும். இல்லைன்னா இருக்கிற வேலை காலியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணம், திடீர் சிக்கல், திடீர் செலவுகள், திடீர் கடன் தேவை, பண தேவை இருக்கும். அதனால உடனே கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம். ஒரு சில பேருக்கு அந்த இடுப்பு புட்டம் ஆசன வாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெருசா பாதிப்பு கொடுக்காது, but still you have to be careful அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் பொதுவாகவே யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம் மிதுனம், இரண்டாவது கும்பம், மூன்றாவது துலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.